வணக்கம். இந்த ஆழமான கலந்துரையாடலுக்கு உங்களை வரவேற்கிறோம். உங்களுக்காகவே சில முக்கியமான மூலங்கள்ல இருந்து சில பார்வைகளை அலச போறோம் இன்னைக்கு. இன்னைக்கு நம்மளோட கவனம் ஜென் குரு டோகன் அப்புறம் ஓஷோ இவங்களோட சிந்தனைகள் மேல. குறிப்பா ஞானம் அடைதல், அதாவது என்லைட்டன்மெண்ட் பத்தி, அத நாம ஏன் இன்னும் அடையல, அப்படி அடையறதுக்கு ஏதாவது தடை இருக்கா, இத பத்தி நிலாவில் நிழலாடும் ஏரி அறிவொளியின் வழி அப்படிங்கிற மூலத்திலிருந்து கிடைச்ச சில பகுதிகளை வச்சு பேச போறோம். இது ஒரு சுவாரஸ்யமான கேள்விதானே, ஏன் நாம இன்னும் ஞானம் அடையல? ஒருவேளை அது ரொம்ப கஷ்டமான விஷயமா, இல்ல தெரியாம ஏதாவது தடைகள் இருக்கா, இல்லனா ரொம்ப சுலபமான ஒன்ன நாம தான் போட்டு குழப்பிக்கிறோமா? இந்த கேள்விகளுக்கு சில பதில்களை தேடலாம் இன்னைக்கு. சரி, ஆரம்பிக்கலாமா? முதல்ல டோகனோட அந்த ரொம்ப அழகான ஊமையில இருந்து ஆரம்பிக்கலாம். ஞானம் அடையறத அவர் எப்படி சொல்றாருன்னா, ஒரு அமைதியான ஏரியில முழு சந்திரன் பிரதிபலிக்கிற மாதிரி.
ஆமா.
பாருங்க, சந்திரன் நனையவும் வேண்டாம், தண்ணீரும் உடையவும் வேண்டாம். ரொம்ப இயல்பா அமைதியா நடக்கிற ஒரு விஷயம்.
நீங்க சொல்ற மாதிரி அந்த இயல்புத்தன்மை தான் முக்கியம். அந்த ஓமையில சந்திரன் வந்து நான் பிரகாசிக்கணும்னு இல்ல ஏரி வந்து நான் பிரதிபலிக்கணும்னு எந்த முயற்சியும் பண்றதில்ல. அங்க எந்த நோக்கமோ விருப்பமோ இல்ல போராட்டமோ இல்ல. அது சும்மா நடக்குது. ஞானமோ அப்படிதான் அப்படின்னு டோகன் சொல்றாரு. எப்ப நம்மளோட நனவு வந்து அந்த மாதிரி சலனம் இல்லாத அமைதியான ஏரி மாதிரி ஆகுதோ, அப்போ நம்மளோட உண்மையான இயல்பு, நம்ம புத்தத்தன்மைன்னு சொல்றோமே, அது வந்து அந்த முழு நிலா மாதிரி தானாவே அங்க பிரதிபலிக்கும், எந்த முயற்சியும் இல்லாம.
ஆனா இங்க ஒரு முக்கியமான கண்டிஷன் இருக்கு இல்லையா? அந்த பிரதிபலிப்பு தெளிவா தெரியணும்னா அந்த ஏரி அமைதியா இருக்கணும், சலனமே இல்லாம. அதுல சின்ன சின்ன அலைகள் வந்தா கூட அந்த முழு நிலாவோட பிம்பம் உடைஞ்சு செதறி போயிடும், ஊர் குழஞ்சிடும்.
ஆமாமா, சரிதான்.
இது மாதிரி தான் நம்ம மனசுல ஓடிக்கிட்டே இருக்கிற எண்ணங்கள், பழைய நினைவுகள், எதிர்கால கவலைகள், அப்புறம் இந்த உணர்ச்சி கொந்தளிப்புகள், இதெல்லாம் அந்த அலைகள் மாதிரி. அது நம்மளோட உண்மையான முழுமையான இயல்ப பார்க்க விடாம தடுக்குதுன்னு டோகன் சொல்றாரு. இப்ப இருக்கிற உலகத்துல இவ்ளோ டிஸ்ட்ராக்ஷன்ஸ் மத்தியில அந்த அமைதியான மனநிலையை அடையிறது எவ்ளோ கஷ்டம்.
உண்மைதான். ஆனா டோகன் இன்னொரு ஆச்சரியமான விஷயமும் சொல்றாரு. எவ்வளோ பெரிய சந்திரனா இருந்தாலும் சரி, எவ்வளோ பரந்த வானமா இருந்தாலும் சரி, அவை ஒரு புல்லோட நுனியில இருக்கிற சின்ன பனித்துளியிலையோ இல்ல ஒரு நீர்த்துளியிலோ கூட தங்களை பிரதிபலிக்கும் அப்படின்னு சொல்றாரு.
ஓ,
இதோட அர்த்தம் என்னன்னா, ஞானம்ங்கிறது இல்ல இந்த பிரதிபலிக்கிற தன்மைங்கிறது ஒருத்தரோட சைஸ், படிப்பு, அந்தஸ்து இதெல்லாம் பொறுத்ததே இல்லை. எவ்வளோ சின்னதா இருந்தாலும் அது தூய்மையா சலனம் இல்லாம இருந்தா முழு பிரபஞ்சமே அங்க தெரியும். அதே மாதிரி சந்திரன் தண்ணியை உடைக்கிறது இல்ல, ஞானம் மனிதனை அழிக்கிறது இல்லைங்கிற ஒரு முக்கியமான கருத்தையும் சொல்றாரு.
இது கொஞ்சம் ஆழமா யோசிக்க வேண்டிய விஷயம். ஞானம் உண்மையான நம்மளோட இயற்கையான இயல்பா அழிக்காது. ஆனா அது மனுஷனோட நிழலை கண்டிப்பா அழிக்கும்னு சொல்றாரு. அதாவது நம்ம நம்ம மேல சுமத்திக்கிட்ட தப்பான அடையாளங்கள், நான் இப்படித்தான வச்சிருக்கிற கருத்துகள், சமூகம் மத்தவங்க கிட்ட இருந்து நம்ம வாங்கிக்கிட்ட வேஷங்கள், இந்த பொய்யான விஷயங்களை அது கலைச்சிடும். உண்மையானதை மட்டும் விட்டு வைக்கும்.
சரி.
சரி, டோகன் சொல்றாரு, மனுஷனோ இல்ல இந்த பிரபஞ்சமோ ஞானம் அடையறதுக்கு தடையே இல்லைன்னு, அது இயற்கையா நடக்கணும்னு சொல்றாரு. அப்போ ஏன் நடக்கல? எது அந்த ஏரியோட மேற்பரப்ப கலக்குது? எது தடுக்குது? இங்கதான் ஓஷோவோட பார்வை இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது.
ஆமா, ஓஷோ இதுக்கு நேரடியா பதில் சொல்றாரு. அந்த தடை வேற எதுவும் இல்ல, அது நம்மளோட நிழல், அதாவது நம்ம பர்சனாலிட்டி. இந்த பர்சனாலிட்டிங்கிறது நம்ம பிறக்கும்போது கொண்டு வரல, இது மெதுவா நாம உருவாக்குனது. இல்ல இன்னும் சரியா சொன்னா மத்தவங்க நம்ம மேல திணிச்சது.
ஓஹோ.
சமூகம், நம்ம பெத்தவங்க, டீச்சர்ஸ், மதகுருமார்கள் நமக்கு என்னெல்லாம் சொல்லி கொடுத்தாங்களோ, நாம எப்படி இருக்கணும்னு அவங்க எதிர்பார்த்தாங்களோ, நம்மளோட நம்பிக்கைகள், நாம படிச்சு தெரிஞ்சுக்கிட்ட அறிவு, இதெல்லாம் சேர்ந்து உருவாக்குன ஒரு செயற்கையான கட்டமைப்பு தான் அந்த ஆளுமை. இது ஒரு போலித்தனம். இந்த அடுக்கு தான் அந்த உண்மையான நிலவை பிரதிபலிக்க விடாம தடுக்கிற சுவர் மாதிரி நிக்குது. இதுதான் நம்ம கண்டிஷனிங்ஸ், அதாவது நம்மள அறியாமலேயே பதிஞ்சு போன பழக்க வழக்கங்கள், நம்பிக்கைகள்.
இந்த கடன் வாங்கின அறிவு, பாரோட் நாலேஜ் எப்படி தடையா இருக்குன்னு சொல்ல ஓஷோ அவரோட காலேஜ் அனுபவத்தையே சொல்றாரு இல்லையா? அது ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கு.
ஆமா.
அவர் ஒரு தத்துவ பேராசிரியர்கிட்ட நீங்க நடத்துற விஷயம் உங்க சொந்த அனுபவமா இல்ல சும்மா புத்தகத்துல படிச்சதான்னு கேட்டிருக்காரு. இந்த கேள்வியை கேட்டதுக்காகவே அவரை பல காலேஜ்ல இருந்து நீக்கிருக்காங்கன்னு சொல்றாரு. ஆச்சரியமா இருக்குல்ல? பேராசிரியர்கள் தாங்க நடத்துறது, உண்மையா அது தங்க அனுபவமானு கூட யோசிக்காம ஏதோ கடமைக்கு சொல்லி கொடுக்கறாங்கன்னு அவர் உணர்ந்ததா சொல்றாரு.
அந்த அனுபவம் ஓஷோவுக்கு ஒரு பெரிய திறப்பை கொடுத்திருக்கு. அந்த பேராசிரியர்கள் உண்மை தெரியாதவங்கிற விட அவங்களோட ஈகோ, அவங்களோட அந்தஸ்து, அவங்களோட அறிவுஜீவிங்கிற அடையாளம் அந்த கேள்வியால அடி வாங்குச்சு பாருங்க. அதுதான் முக்கிய காரணம்.
சரி சரி.
அந்த போலி அடையாளம் கேள்விக்குள்ளாகிறது அவங்களால தாங்கிக்க முடியல. நாம வச்சிருக்கிற அறிவு, நம்ம பட்டங்கள், நம்ம நம்பிக்கைகள், நம்ம கண்டிஷனிங்ஸ், இதுதான் அந்த ஏரியாவை சலனப்படுத்தி அதோட இயல்பை மறைக்குது, ஒரு திரை மாதிரி.
ஓஷோ இன்னும் சில உதாரணங்களும் தராரு. சில நாடுகள்ல 13ஆம் நம்பரை அபசகுணமா நினைக்கிற மாதிரி மூட நம்பிக்கைகள். இது எங்கிருந்து வந்துச்சுனே தெரியாது.
ஆமா, யானோ சொல்லாங்க, பரம்பரையா தொடருது.
இல்லனா கல்யாணம் பண்ணிக்க சொல்லி சமூகமும் குடும்பமும் கொடுக்கற பிரஷர். கல்யாணம் பெரும்பாலும் துன்பத்தை தான் தருதுன்னு அனுபவத்துல தெரிஞ்சாலும் கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற அந்த சமூக கண்டிஷனிங் மட்டும் அப்படியே இருக்குன்னு சொல்றாரு.
சரி.
தன் அப்பா ஒரு வக்கீல் நண்பர் மூலமா அவரை கல்யாணம் பண்ணிக்க வைக்க முயற்சி செஞ்சதையும் அது எப்படி காமெடியா ஃபெயில் ஆச்சுன்னு சொல்றாரு இல்ல?
ஆமா, அந்த வக்கீல் கதை ரொம்ப சுவாரஸ்யமா இருக்கும். ஓஷோ அந்த வக்கீல் கிட்ட, ஐயா நீங்க உங்க கல்யாண வாழ்க்கையில உண்மையிலே சந்தோஷமா இருக்கீங்களான்னு முதல்ல நேர்மையா சொல்லுங்க, ஆனா ஜாக்கிரதை, உங்க மனைவி பக்கத்து ரூம்ல தான் இருக்காங்க அப்படின்னு கேட்டதும்
<laughs> அந்த வக்கீல் வழக்க நடத்த முடியாதுன்னு சொல்லிட்டு போயிட்டாராம். இது சும்மா நகைச்சுவைக்கு சொன்னாலும் இதுக்கு பின்னால இருக்கிற விஷயம் ஆழமானது.
நாம நம்மள சுத்தி பார்த்தா இந்த மாதிரி அழுத்தங்களாலையும் மத்தவங்க கருத்துக்களாலையும் தான் நாம நிறைஞ்சிருக்கோம். இங்க முக்கியம் என்னன்னா, எது நம்ம சொந்த உள்ளுணர்வுல இருந்து வருது, எது மத்தவங்க நம்ம மேல திணிச்சது, எது சும்மா ஒரு சமூக வழக்கம்ங்கிறத பிரிச்சு பாக்குற திறன், அந்த விவேகத்தை நாம வளர்த்துக்கணும்.
அப்படி பிரிச்சு பார்க்க ஆரம்பிக்கும்போது ஓஷோ சொல்ற மாதிரி ஒரு கட்டத்துல நம்ம கிட்ட சொந்தமா எதுவுமே இல்ல, எல்லாமே கடன் வாங்கினது தான் புரிய வரும். அந்த உணர்தல் வரும்போது நாம மெதுவா அந்த சுமைகளை இறக்கி வைக்க ஆரம்பிப்போம். நாம சும்மா அந்த அமைதியான ஏரியா மாறும்போது புத்தத்தன்மைங்கிற நிலா அங்க தானாவே எழும்.
அப்போ இந்த அறிவு, நம்பிக்கைகள், மத சித்தாந்தங்கள், சமூக கட்டுப்பாடுகள்னு நாம இவ்ளோ நாளா சுமந்துட்டு இருந்த இந்த சுமைகளையெல்லாம் இறக்கி வச்சா என்ன ஆகும்? ஒரு வெற்றிடம் மாதிரி வருமா? அது பயமா இருக்குமா? ஏன்னா இந்த அடையாளங்கள் தான் நாம யாருன்னு நமக்கு சொல்லிக்கிட்டு இருந்துச்சு.
இது முக்கியமான கேள்வி. ஓஷோ சொல்ற மாதிரி ஆரம்பத்துல ஒரு மாதிரி வெறுமையா இல்ல ஏழ்மை மாதிரி ஒரு உணர்வு வரலாம். ஏன்னா நம்ம இவ்ளோ நாளா நான் என்னுடையதுன்னு புடிச்சுக்கிட்டு இருந்த பிடிமானம் எல்லாம் போயிடும். நம்ம பட்டம், பதவி, மதம், கொள்கை, நம்ம அறிவு இதெல்லாம் கரையும் போது ஒரு தற்காலிகம் ஒரு மாதிரி இருக்கும்.
சரி.
ஆனா அந்த ஏழ்மைன்னு தோன்ற நிலையில தான், அந்த வெறுமையில தான் நம்மளோட உண்மையான இயற்கையான செழிப்பு, ஆனந்தம், மலர்ச்சி, அதாவது நம்ம புத்தத்தன்மை வெளிப்பட ஆரம்பிக்கும்னு சொல்றாரு. அதனால தான் டோகன் சொன்னார், ஞானம் இயற்கையான மனுஷனை அழிக்காதுன்னு. ஆனா பிரச்சனை என்னன்னா, நாம இப்போ இயற்கையா இல்ல. பல கண்டிஷனிங்ஸால, இந்த சமூக பூச்சுகளால ஒரு செயற்கையான நிலையில இருக்கும். ஞானம் இந்த போலித்தனத்தை தான் அழிக்குது, உண்மையானதே இல்ல.
இந்த இடத்துல ஜென் மத்த மதம்ல எப்படி வித்தியாசப்படுதுன்னு ஓஷோ சொல்றாரு. அதுவும் முக்கியமா படுது.
ஆமா, ஜென் வந்து நம்பிக்கைகளை அடிப்படையா கொண்ட ஒரு அமைப்பு இல்ல. அது கடவுள் இருக்காருனோ இல்லனோ பேசாது. சொர்க்கம் நரகம் பத்திலாம் கவலைப்படாது. மத்த பல மதங்கள் சில நம்பிக்கைகளை சொல்லி அதை ஏத்துக்க சொல்லுது. ஆனா ஜென் அப்படி எதையும் கேட்காது. அதோட முழு கவனமும் நம்ம உண்மையான இயற்கையான சுயத்தை கண்டுபிடிக்கிற ஒரு நேரடி அனுபவ முயற்சியில தான் இருக்கு. அந்த அமைதியான பிரதிபலிக்கிற ஏரியா எப்படி அடையிறதுங்கிறதுல தான் அதோட கவனம்.
அது ஒரு விஞ்ஞான மாதிரி, ஒரு பரிசோதனை மாதிரி.
ஆமா, நம்புறதில்ல, உணர்றது தான் முக்கியம்.
இத விளக்க ஓஷோ சில ஜென் கவிஞர்களோட ஹைகோ கவிதைகளை மேற்கோள் காட்டுறாரு இல்லையா? ஹோய்ச்சு, ரியோட்டா அவங்களோட கவிதைகள்.
சரியா சொன்னீங்க. ஹோய்ச்சு எழுதுறாரு, புத்தர் என்பது என்ன? நிலவொளியில் பூத்து குலுங்கும் செரி மலர்கள். எவ்ளோ எளிமையா நேரடியா இருக்கு பாருங்க.
ஆமா.
புத்தர் எங்கேயோ வானத்துல இல்ல, இந்த இயற்கையோட அழகுல, இந்த கணத்தோட முழுமையில இருக்கிறாருன்னு சொல்றாரு. ரியோட்டா எழுதுறாரு, நான் மீண்டும் பிறந்தால் ஒரு மலை உச்சியில் நிற்கும் பைன் மரமாக பிறக்க வேண்டும்.
ஓ,
இது மனுஷனா பிறந்து இந்த சமூகத்தோட போலித்தனங்கள்ல மாட்டிக்கிறத விட இயற்கையோட ஒரு அங்கமா, அமைதியா, கம்பீரமா, மேகங்களோட வானத்தோட பேசுற ஒரு பைன் மரமா இருக்கிறது நல்லதுங்கிற இயக்கத்தை காட்டுது இந்த கவிதைகள். மனுஷன் உருவாக்குன அடையாளங்கள், போட்டிகள், இந்த செயற்கை உலகத்திலிருந்து விடுபட்டு இயற்கையோட மரங்கள், மேகங்கள், நிலா வெளிச்சம், பனித்துளி ஒரு ஆழமான நேரடி தொடர்பு ஏற்படுத்திக்கிறத பத்தி பேசுது.
இதுதான் உண்மையான மதம், உண்மையான ஆன்மீகம்னு ஓஷோ சொல்றாரு.
ஆமா, இயற்கையோட எங்கு வாழ்றது தான் அந்த அமைதியான ஏரியை உருவாக்குறதுக்கான வழின்னு சொல்றாரு.
சரி, இந்த நிழலை எல்லாம் அகற்றி இயற்கையான நிலைய அடைஞ்ச பிறகு அந்த ஞானத்தோட இயல்பு எப்படி இருக்கும்? அது எல்லாருக்கும் ஒன்னாதான் இருக்குமா, இல்ல காலப்போக்குல மாறுமா? மனிஷாங்கிறவங்க ஓஷோ கிட்ட கேக்குறாங்க, ஞானத்துல நிலைகள், கிரேட்ஸ் இருக்காம். அதாவது இவர் கொஞ்சம் ஞானம் அடைஞ்சவரு, அவரு நிறைய ஞானம் அடைஞ்சவருன்னு சொல்லலாமா? இல்ல ஞானம் வந்து நல்ல வைன் மாதிரி காலப்போக்குல முதிர்ச்சி அடைஞ்சு இன்னும் சக்தி வாய்ந்ததா, ஆழமானதா மாறுமா அப்படின்னு.
இது ரொம்ப நுட்பமான கேள்வி. அதே சமயம் நடைமுறைக்கேத்த கேள்வியும் கூட. ஓஷோவோட பதில் இங்க ரொம்ப தெளிவா அழகா இருக்கு. அவர் சொல்றாரு, ஞானத்துல அப்படி நிலைகள், கிரேட்ஸ் எல்லாம் கிடையாது. ஒருத்தர் ஞானம் அடைஞ்சவரா இருக்காரு, இல்ல இல்ல, அவ்வளவுதான்.
ஓகே.
இதுல பாதி ஞானம், கால் பங்கு ஞானம், ஆரம்ப நிலை, உயர்நிலைன்னு எல்லாம் பிரிக்க முடியாது. அது ஒரு முழுமையான நிலை.
ஆனா
அதே சமயம் ஒரு முக்கியமான வேறுபாட்டையும் சொல்றாரு. ஞானம்ங்கிறது அடைஞ்ச பிறகு அப்படியே நின்னுடுற விஷயம் இல்ல. அது காலப்போக்குல ஆழமாகுது, முதிர்ச்சியாகுது, கூர்மையாகுது, இன்னும் செழுமையாகுதுங்கிறது உண்மைதான். இத விளக்கத்தான் அந்த ஒயின் உவமைய சொல்றாரு. புதுசா செஞ்ச ஒயினும் ஒயின் தான், 100 வருஷம் பழைய ஒயினும் ஒயின் தான். ரெண்டும் அடிப்படையில ஒண்ணுதான். ஆனா அந்த 100 வருஷ பழைய ஒயினுக்கு ஒரு தனி அடர்த்தி, தீவிரம், ஒரு ஆழமான சுவை, மனம் இருக்கும் இல்லையா?
ஆமா, இருக்கும்.
அது மாதிரி தான் ஞானமும் காலப்போக்குல அனுபவங்கள் சேர சேர ஒரு விதமான முதிர்ச்சிய, ஆழத்தை, தீவிரத்தை அடையுது. புத்தர் ஞானமடைஞ்ச புதுசுல இருந்ததை விட பல வருஷம் கழிச்சு பரிநிர்வாணம் அடையும் போது அந்த ஞானத்தோட தன்மையில ஒரு ஆழம் கூடியிருக்கும்.
இது ரொம்ப அருமையான விளக்கம். ஞானம் ஒரு இலக்கு மட்டும் இல்ல, அது ஒரு தொடர் பயணம், ஆழமாகிற அனுபவம்னு இது காட்டுது. அப்போ இந்த நீண்ட ஆழமான அலசல்ல இருந்து நாம எடுத்துட்டு போக வேண்டிய மைய செய்தி என்னவா இருக்கும்? சுருக்கமா சொன்னா, ஞானங்கிறது நாம கஷ்டப்பட்டு போராடி ஏதோ புதுசா அடைய வேண்டிய விஷயம் இல்ல, அது ஏற்கனவே நம்ம கிட்ட இருக்கிற நம்ம இயற்கையான இயல்பான நிலை, அப்படிதானே?
நிச்சயமா. அதுதான் இதோட சாரம். ஞானம்ங்கிறது தூரத்தில் இருக்கிற நட்சத்திரம் இல்ல, அது நம்ம இதயத்தோட ஆழத்துல இருக்கிற இயல்பு. ஆனா அந்த இயல்பான நிலையை நாம உணர முடியாம, அனுபவிக்க முடியாம தடுக்கிறது எதுனா, நாம இந்த சமூகத்துக்கிட்ட இருந்து, குடும்பத்துக்கிட்ட இருந்து, கல்வி முறையிலிருந்து கடன் வாங்கின எண்ணங்கள், நம்பிக்கைகள், பழக்கங்கள், அறிவோட அடுக்குகள் தான்.
இந்த தூசிகள்ல இந்த போலித்தனமான செயற்கையான அடுக்குகளை அடையாளம் கண்டு அதை மெதுவா அகற்றுறது தான் நாம செய்ய வேண்டிய முக்கியமான வேலை. நம்ம உண்மையான இயல்பு ஒரு அமைதியான, சலனமில்லாத, தூய்மையான ஏரி மாதிரி. அந்த அமைதி இயல்பா வரும்போது ஞானம்ங்கிற முழுநிலா அங்க தானா எந்த முயற்சியும் இல்லாம பிரதிபலிக்கும்.
இது கேக்குறதுக்கு நல்லா இருக்கு. ஆனா நம்ம அன்றாட வாழ்க்கைக்கு இது எப்படி பொருந்தும்? நாமும் ஏதோ ஒரு வகையில இந்த கடன் வாங்கின திணிக்கப்பட்ட எண்ணங்களை, எதிர்பார்ப்புகளை சுமந்துட்டு தானே இருக்கோம். அதை நாம எப்படி அடையாளம் காணுறது? அதை எப்படி கேள்வி கேக்குறது? இது சாத்தியமா?
இது கண்டிப்பா ஒரே நாள்ல நடந்துடுற மேஜிக் இல்ல. இது ஒரு தொடர்ச்சியான பொறுமையான சுய கவனிப்பு, அதாவது செல்ஃப் அப்சர்வேஷன், அப்புறம் நேர்மையா கேள்வி கேட்கிற ஒரு செயல்முறை. நாம ஒரு கருத்தை நம்பும்போது, ஒரு வேலையை செய்யும்போது, ஒரு உணர்ச்சி வசப்படும்போது, ஒரு முடிவு எடுக்கும்போது ஒரு நிமிஷம் நின்னு, இது உண்மையிலேயே என்னோட தான், இது என் இதயத்தோட ஆழத்திலிருந்து, என் சொந்த உள்ளுணர்விலிருந்து, என் நேரடி அனுபவத்திலிருந்து வருதா, இல்ல இது நான் எங்கேயோ படிச்சதா, கேட்டதா, மத்தவங்க எனக்கு சொல்லி தந்ததா, மத்தவங்களோட எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்ய நான் செய்யறதா, இது வெறும் சமூகத்தோட அழுத்தமா அப்படின்னு நமக்கு நாமே நேர்மையா கேட்டுக்க பழகணும்.
சரி.
இந்த சுய விசாரணை தான் அந்த போலி அடுக்குகளை மெல்ல மெல்ல கரைக்கும். இது ஒரு தொடர் பயணம்.
அருமை. இது ஒரு நல்ல நடைமுறை வழிகாட்டுதல். சரி, இந்த உரையாடலை முடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க சிந்திச்சு பார்க்க ஒரு இறுதி எண்ணம். உங்க மனசுல இல்ல உங்க வாழ்க்கையில நீங்க தேவையற்ற ஒரு சுமையா உணர்ற எந்த நம்பிக்கைகள், கருத்துக்கள், எதிர்பார்ப்புகள் இல்ல பழக்க வழக்கங்கள் இருக்கு? அது மத நம்பிக்கையா இருக்கலாம், அரசியல் கருத்தா இருக்கலாம், உறவுகளை பத்தின எண்ணமா இருக்கலாம், இல்ல உங்களை பத்தியே நீங்க வச்சிருக்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மையா கூட இருக்கலாம். அதை இன்னைக்கு உங்களால கொஞ்சம் தள்ளி நின்னு பார்க்க முடியுமா? அத ஒரு திறந்த மனசோட கேள்விக்குட்படுத்த முடியுமா? எது உங்களை உங்க இயல்பான சுதந்திரமான அந்த அமைதியான ஏரி மாதிரி இருக்கிற நிலைய உணர்றதுலேருந்து தடுக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? இந்த ஆழமான சிந்தனைய எங்களோட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி. மீண்டும் வேறொரு அலசலில் சந்திப்போம்.